வணக்கம்.
வணக்கம்.
நிறைய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க பேசுறீங்க. அதே மாதிரி அறிவியல் சார்ந்த விஷயங்கள் பேசுறீங்க. யதார்த்தமா மக்களுக்கு புரியும்படியான விஷயங்களை பேசுறதுனாலதான் முருகப்பெருமாள் அப்படின்றது வந்து மக்கள் மத்தியில ஒரு பிரபலமான ஒரு பெயராக இருக்குது. அவங்க உங்ககிட்ட ஏதோ ஒன்று ஒரு பவர் இருக்குன்றத வந்து விரும்புறாங்க, அப்படி வந்து ஃபீல் பண்றாங்க. ஸோ இந்த பவரு, இந்த ஞானோதயம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். எங்க இருந்து வருது? உங்களுடைய குரு யாரு? நீங்க எந்த முறையில வந்து இதை ஃபாலோ பண்றீங்க?
அதாவது இறை தொண்டுங்கிறது நான் தேடி வந்ததில்லை. நம்ம படிக்கிற காலத்துல இதெல்லாம் செய்வோமா அப்படிங்கிறது தெரியாது. நிறைய விஷயங்கள் நம்ம நடைமுறை வாழ்க்கையில என்னென்ன நடந்துச்சுங்கிறத வச்சு தான் ஒவ்வொருத்தங்க லைஃப் ஸ்டைலும் பண்ணிக்குது. நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க, ரிப்போர்ட்டராக இருக்கீங்க, யூடியூப் சேனல், இந்த மாதிரி நான் ஆன்மீகத்துக்குள்ளே இந்த அளவுக்கு பேசுவேனா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. இதெல்லாம் ஒரு சில காட்சிகள் வந்ததுக்கப்புறம் இன்னும் என்னுடைய உணர்வு அலைகள் வந்து தினமும் ராத்திரி அதை தூங்க விடாமல் என்னை தோண்டிக்கிட்டே இருக்கும். அதாவது எப்படி அப்படின்னா, எனக்கு நான் சின்ன வயசுல பிறக்கும் போது முருகன் அருளால் பிறந்தது. அப்போ ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொல்லிடுறேன், எனக்கு சிவன் காட்சி கொடுத்தது அப்படின்னா என் பெயர் சிவன். இதை வந்து எத்தனை பேருக்கு நம்பகத்தன்மையா இருக்கும்னு எனக்கு தெரியாது. இதனால நிறைய விஷயங்கள், நிறைய பேட்டிகள் இதை நான் மறைச்சிக்குவேன். ஒரு ஆன்மீகவாதியா நார்மல் பர்சனாக காட்டிக்குவேன். அப்போ இந்த பிரபஞ்சத்துல வந்து நான் சயின்ஸை பேசும்போது சிவனை பற்றி பேசும்போது ஏதாவது பேசுவாங்களேன்னு நான் பேச முடியும். என் பெயர் சிவன், உலகத்தில் உள்ள எப்பேற்பட்ட தெய்வமும் உனக்கு அடங்கும். உலகத்தில் உள்ள எப்பேற்பட்ட தெய்வமும், அதாவது எந்த தெய்வமா இருந்தாலும் உனக்கு கட்டுப்படும். இது என்னுடைய கருமருந்து அப்படின்னு அவர் எனக்கு விபூதியை கொடுத்தார். அந்த விபூதியை கையில கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நான் கலசம் வைக்க ஆரம்பிச்சேன். ஓகேங்களா? அந்த விபூதி எந்த கோயிலுக்கு போனாலும் நான் அத்தனை பொருள் போட்டாலும் கடைசியில் என் கையில கொடுத்த விபூதியை போடுவேன். அதுலதான் சில பேர்லாம் வீட்டில் ஆடிலாம் பார்த்துருக்கேன் ஒரு வருஷம். அப்போ சிவன் கொடுத்தவர். அதே மாதிரி கிருஷ்ண பரமாத்மா, நான் வந்து பெருமாள்ல நிறைய விஷயங்களை நான் பார்த்ததுல நான் பெருமாளை சில விஷயங்கள் பேசியிருக்கேன். ஆனால் எனக்கு காட்சி முழுமையாக கொடுத்தது கிருஷ்ண பரமாத்மா. என் பெயர் கிருஷ்ணன், நீ உலகத்தின் இந்த பிறவியில் ஆன்மீகத்தின் உச்சத்துக்கே போவ. அவர் அதோட முடிச்சிட்டார். ஆன்மீகத்தின் உச்சத்துக்கே, இந்த உலகத்தின் ஆன்மீகத்தின் உச்சம்னா அவர் எந்த உலகத்தை சொன்னார் எனக்கு? ஓகே, நான் வந்து தமிழ் அப்படிங்கிறத இதை என் உலகமாக நினைக்கிறேன். அப்போ நான் நம்ம தமிழ், தமிழ்நாடு இந்த விஷயங்கள், அதே மாதிரி அதுக்கப்புறம் நம்ம சமூகம், இந்தியா, வெளி எல்லா மக்களும் மக்கள் தானே. இப்போ இறை தொண்டுங்கிறது பொது நலம் அப்படின்னால நம்ம என்னுடைய விசுவாசம் தென் மாவட்டத்தை நோக்கி அதிகமாக போகுது. கிருஷ்ணர் இந்த மாதிரி வரம் கொடுத்தது. அடுத்தது நம்பூதிரி கொண்ட போட்டு ஒருத்தர் ஒரு பலகையில உட்கார்ந்து, என் பெயர் பிரம்மா, பண ஓலையை பணம்பாலையால் தான் பிரட்ட வேண்டும், கம்பு கொண்டோ குச்சி கொண்டோ பிரட்டக்கூடாது, பணம்பாலையை பச்சை பணம்பாலை, பண ஓலையை பச்சை பணம்பாலையால் பிரட்டி உன்னுடைய ஜாதகத்தை கணிக்கும் பொழுது உனது ஜாதகம் பிரம்ம ரிஷி ஜாதகம். எப்படி? உனது ஜாதகம் பிரம்ம ரிஷி ஜாதகம். நம்ம இப்ப ஜாதகாரன்ட்டு நிறைய பேர்ட்ட கொடுத்தோம். அவன் உன் லைஃபே நல்லா இருக்காதுன்னா, ஆனா அதெல்லாம் உடச்சி இன்னைக்கு நல்லா இருக்கு. நீ நாடோடியா தான் திரிவேன்னா இன்னைக்கு அதெல்லாம் மாத்தி சொந்த வீடோட உட்காந்துட்டேன். பிறப்பின் அர்த்தமும் மகத்துவமும் உனக்கு தெரியும், அதை எடுத்து உரைக்கவே இந்த பிறவி அப்படின்னு வரம் கொடுத்தார். ஒரு பெண் கனவுல காட்சி கொடுத்து, நீ வந்து 48 நாள், 41 நாள், இல்லை 48 நாள் நீ வந்து அன்னம் தண்ணி எதுவும் சாப்பிடாம கதவை சாத்திக்கிட்டு விளக்கேற்றி பூஜை பண்ண சொல்லு. அதெல்லாம் முடியுமா? உனக்கு நான் துணை இருக்கேன் அப்படின்னு சொல்லுது. எனக்கு அதில் பயம். 2 நாள் சாப்பிடலனாலே டயர்ட் ஆகிடும். ஆனால் அது உட்கார சொல்லுது. ஒரு விளக்கை மட்டும் ஏற்றிட்டு உட்காரு, உனக்கு பிரபஞ்சத்தினுடைய அனைத்தும் தெரியும் அப்படின்னு ஒரு பெண் வந்து எனக்கு வாக்கு. அப்போ நான் அதையும் நம்பல. அதே மாதிரி ஒரு 5 வயசுல ஒரு சின்ன குழந்தை வரும், இதயத்தில் வந்து கை வச்சுக்கிட்டு நான் உள்ளே இருக்கேன், நீ சரியாயிரு அப்படின்னு சொல்லி காட்சி கொடுக்கும். எங்கள் அம்மா வந்து கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாமல் முருகன், திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிருக்கும்போது அவங்களுக்கு இந்த வருஷமே உனக்கு குழந்தை தனிக்கும் என் பேர் வைப்பியான்னு சொன்னதுனால அந்த வருஷமே அந்த மாசமே தனிச்சதுனால எனக்கு முருகன்னு பேர் வச்சாங்க. எங்கள் அப்பாவுக்கு தாத்தா அவர் சாமி ஆடினார். அது முத்தாரம்மன், அதாவது துர்கைன்னு வச்சுக்கோங்களேன். முத்தாரம்மன், குலசை முத்தாரம்மன்னா நிறைய பேர்த்துக்கு தெரியும். குலசேகரப்பட்டினம் இப்போ கூட தசரா வரப்போகுது 3ஆம் தேதியிலிருந்து. அப்போ அந்த முத்தாரம்மன் சாமி ஆடினவர் அவர் அந்த காலத்தில் ஊர்க்காரங்க சொல்றது, கொதிக்கிற எண்ணெயில சுடுற பணியாரத்தை கைவிட்டு எடுக்கிறது, எரியிற நெருப்பை சொடக்கு போட்டு நிறுத்துறது. அப்போ அந்த பஞ்சபூதத்தினுடைய தத்துவத்தை ஏதோ தெரிஞ்சிருக்காரு, நமக்கு அது தெரியாது. அவருடைய மறுபிறவின்னு வந்து எங்கள் அப்பா என்ன சொல்லுவார், அவர் மாதிரியே இருக்கான், அவர் மாதிரியே சாமி ஆடுறான் எல்லாமே சொல்லுவாங்க. அம்மன் கொண்டாடியார் பரம்பரை, அந்த அம்மன் சாமிக்குன்னு அந்த கிராம தேவதைக்கு ஆடுற குடும்பம். அப்போ அதனுடைய வைவு எனக்கு. அப்போ அந்த தாத்தா என்னென்ன எனக்கு அதே மாதிரி நான் ஒரு சில விஷயங்கள் சொன்னதெல்லாம் பழிச்சிருக்கும். நிறைய பேர் ஆன்மீகத்தில் நான் அதை சொன்னேன் இதை சொன்னேன்னு சொல்லுவாங்க. அதனால நிறைய விஷயங்கள் சொல்ல பயமா இருக்கு. அப்போ நான் பிறந்தது ஒரு அம்மன், இந்த சக்தி பீடம்னா ஒரு குடும்பத்துல, அதாவது அந்த கிராமத்துக்குள்ள அவங்கவுங்க குடும்பத்துக்குன்னு ஒரு குத்து விளக்கு வச்சு பூஜை புனஸ்காரம் புடவை இதெல்லாம் வச்சு கும்பிடுவாங்க தெரியுமா. சில பேர் பூவாடக்காரிம்பாங்க, சில பேர் சக்தி பீடம்பாங்க. அந்த 10 வீடு இருக்குன்னா அதுல ஒரு வீட்டில தான் அந்த கோயில் இருக்கும். அந்த வீடு என் வீடு, அதுக்குள்ள பிறந்தேன். முருகன் சொல்லி தனிச்சது, பிறந்தது அந்த சக்தி வீட்டுக்குள்ள. வளரும் போது என் வீட்டுக்குள்ள கோயில். நான் கௌமாரி வச்சிருக்கேன், உள்ள முத்தாரம்மன் வச்சிருக்கேன், உள்ள ஃபுல்லாக கோயில் வச்சிருக்கேன், பெருமாள் வரைக்கும் வச்சிருக்கேன், சிவன் வரைக்கும் வச்சிருக்கேன், எல்லா சாமியும் இருக்கு, சிலையா வச்சிருக்கேன். அப்படி நான் பிறந்ததுலேருந்து இந்த ஆன்மீகத்துல இறையருள் என் கூடவே பயணிக்குதுன்னா என்னை அவர்கள் பயணிக்க வைக்கிறாங்க. நம்ம கிடையாது, வெறும் அம்பு தானே. நான் தூங்கும் போது என் உடல் இதுல துர்வாசக முனிவர்னு ஒருத்தர், நான் கடைசியா வந்து காஞ்சி பெரியவரை பார்த்துருக்கேன்.
அதுக்கு முன்னாடி துர்வாசக முனிவரை நான் காட்சி. துர்வாசக முனிவர்கிட்ட வந்து நான் ஒரு 5 தலை நாகத்தை பிடிச்சி விஷத்தை பூமியிலெல்லாம் நசுக்கிட்டு அந்த பாம்பு அவ்வளோ பெருசாக இருந்தது, இவ்வளோ நேரத்துக்கு சுருங்கிடுச்சு. தூக்கி கீழே போட்டோன்னே காற்று குடிச்சு உயிர் பொழைச்சு. அந்த பாம்பு ஒரு ரோஜா குவியல் இப்படி மேடை மாதிரி இருக்கு. ரோஜா குவியல் இப்படி நின்று அப்படி உள்ளே சுருண்டுச்சு. அப்போ திரும்பி பார்க்கும்போது துர்வாசக முனிவர் வர்றார். என்ன துர்வாசகா, எப்படி இருக்க? பெரிய மகாமுனி, பெரிய கோபக்காரன்னு சொல்கிறாங்க, அவ்வளோ கோபமா உனக்கு? நீ முனிவர்னு ஒத்துக்கணும்னா நான் ஒரு பொருளை மறைச்சி வச்சுருக்கேன், அதை நீ கண்டுபிடிச்சி சொல்லியிருப்போம் அப்படிங்கிற. அப்போ அவர் பாடலாக போடுறார். பூ நாகம் ஒன்று பூவுக்குள் மறந்திருக்கணும் அப்படி ஒரு பாடலாக பாடிட்டார். அப்போ ஒரு துர்வாசக முனிவரை கேள்வி கேட்கிற அளவுக்கு என் ஆன்மாவுக்கு வலிமை இருக்குன்னா, உள்ள இருக்கிற எண்ணற்ற அணுக்களில் ஓர் அணு உயர்வான அணு. அந்த அணு என்னை எதை நோக்கி பயணிக்க வைக்கிறதோ அதை நோக்கி நான் பயணிக்கிறேன். முருகப்பெருமாளுங்கிற இந்த உடல் அழியும், அந்த அணு என் குடும்பத்தில் உள்ள வித்தா சொத்தான்னு தெரியாது. அந்த ஓர் அணு எப்படி இந்த உலகம் ஓர் அணு உள்ள சுத்துதுன்னு சொல்றாங்க, அது மாதிரி அந்த ஓர் அணு உயர்ந்த அணு என்னை இயக்கிக்கிட்டே இருக்கு. அது அந்த தசையில இன்னும் என்னை புகழ்படுத்துது. குரு தசை வருது. குருங்கிறது தந்தை வழி குடும்பம். அப்போ என் முன்னோர்களினுடைய பூர்வ ஜென்மத்தினுடைய சொல்றாங்க இல்லையா, அந்த அணுக்களில் ஒன்று மிக உயர்ந்தது, அந்த சிறந்தது. அந்த அணு என்னை இயக்கிக்கிட்டே இருக்கு. நான் சொல்றது யாருக்கு சொல்லணும்னு இருக்குது, யார் அவங்க கூட்டிட்டு வராங்க, யார் யாருக்கெல்லாம் சொல்லணும்னு சொல்ல வைக்குதோ, உன் நிலை அறிந்து கேட்பவருக்கு கேட்ட வரம். முத்தாரம்மன் எனக்கு கொடுத்த வரம். என்ன நினைச்சு என்ன சொன்னாலும் பலிக்கும். அதை நான் எல்லாருக்கும் சொல்ல முடியாது, ஏன்னா எனக்கே அது பலிக்காது சில நேரம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து கௌமாரி அம்மன் என்ன நினைச்சு நீ என்ன கேட்டாலும் கிடைக்கும். அப்போ நான் என்ன கேட்டாலும் கிடைக்கும்னா எந்த நேரத்தில் எதை கேட்கணும்னு ஒன்று இருக்கு, இடம் பொருள்னு ஒன்று இருக்கு. வரம் கொடுத்தாலும் அதை பயன்படுத்தக்கூடிய ஆள் யாருன்னா உள்ள இருக்கிறானோ. அப்போ அவர் என்னை பயணித்து அதை எந்த இடத்துல சொல்ல வைக்கிறோமோ, யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கு கொடுத்தா, நமக்கு காட்சி கொடுத்துருச்சுன்னா முருகப்பெருமானுக்கு இல்லை. இந்த உடல் வந்து நிரந்தரமா இருந்தா இந்த முருகப்பெருமானுக்கு சொல்லலாம். உள்ள இருக்கிற அணு, அந்த அணு என்னை வந்து யாருக்கு சொல்ல வைக்கிது? அப்போ நான் அந்த மேடையில இருக்கும்போது அதனுடைய தாத்பரியம் பலிக்குது. இதுதானே தவிர முருகப்பெருமாள்னு ஒரு பெரிய ஒன்றும் கிடையாது. நம் கல்வி அறிவுங்கிறதே ஓரளவுக்கு தான். படிக்கும்போதே பெருசாக மார்க்கெல்லாம் வாங்கலை. இந்த ஆன்மீகத்தை பற்றியும் படிக்கலை, ஜோதிடம் பற்றியும் படிக்கலை, நிறைய விஷயங்கள் படிக்கலை. ஆனால் பொது கருத்துக்கள் நிறையா எனக்கு வந்து என்னை மண்டைக்குள்ளே அப்சர்வ் ஆகிக்கிட்டே இருக்கு. இன்னும் எவ்வளோ ஆகும்னு எனக்கு தெரியாது. அதாவது என்னைக்கு எனக்கு இந்த முப்பெரும் தேவர்கள் காட்சி கொடுத்தாரோ, அதுவும் பிரம்மதேவன் பிறப்பின் அர்த்தமும் மகத்துவமும் உனக்கு தெரியும், அதை எடுத்து உரைக்கவே இந்த பிறவி. அது தூய தமிழ். அதில் வேற அந்த கால் மடக்கி போட்டு உட்காரதெல்லாம் நம்ம உட்கார முடியாது, இப்படி கிடையாது. அதுலேயும் ஒரு பலகை மேலே அந்த கால் கீழ் நோக்கி இப்படி இருக்கு, மேற்கு பார்த்து உட்கார்ந்துருக்காரு, யாருன்னே தெரியாது எனக்கு. அப்போ அந்த நமக்கு பிரம்மா, கிருஷ்ணர், சிவன் வரம் கொடுத்ததுக்கு அப்புறம் மறக்காத விஷயங்கள் இதெல்லாம். சின்ன வயசுல இருந்து நிறைய காட்சிகள் எனக்கு. எங்க ஊர்லயே ஒரு விஷயம் நடக்க போகுது, எங்க ஊரை சுத்தி என்ன நல்லது கெட்டது நடக்க போகுது. அதே மாதிரி என் வீட்டுக்கு வந்தவங்க ஃபோன் பண்ணி, ஐயா நீங்க படுத்துட்டு இருக்கீங்க, உங்க தலைக்கு கீழே 5 தலை சாரி ஒரு பெரிய பாம்பு கட்டப்பைக்குள்ள படுத்து கிடக்கு, இவ்வளோ பெருசு. அப்போ எங்க அப்பா சொல்லுவாரு, எங்க அப்பாவுக்கு தாத்தா தலைக்கு அடியில எப்பவும் ஒரு பாம்பு வந்து படுத்துட்டு கத்திட்டே இருக்கும். அப்போ இறைவன் ஏதோ ஒரு வடிவுல காட்சி கொடுப்பான்னு நான் போயிடுவேன். அதாவது இதெல்லாம் வந்து ரொம்ப எப்படி சொல்லலாம், ஏற்புடையவர்கள், ஆன்மீகத்தின் மீது பற்றும் பேரன்பும் எந்த ஒரு களங்கம் இல்லாத நம்பிக்கையும் உடையவர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமா இருக்கும். ஏன்னா இறைவன் வந்து எல்லாரிடத்திலையும் எல்லாருக்கும் சமமா ஏதோ ஒரு வழியில காட்சி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கான். ஆனா இங்க யாரும் பயன்படுத்துறது சரியான முறையும் சரியான வழிபாட்டு தலமும் இருந்ததுன்னா மக்களுக்கு ஆன்மீகங்கிற அறம் அழியாது. என்னுடைய வாக்குங்கிற அறம் பழிக்கணும்னா நானும் முறையா இருக்கணும், முறையான பேருக்கு சொல்லணும், அதுவும் நிறைய பேருக்கு சொல்லணும். என்ன எதுக்காக படைச்சிருக்காங்களோ அதனுடைய நோக்கம்.